இதை கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. இந்த தேவாலயத்தில் நடந்தது தெரிஞ்சுக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உண்மையிலேயே அதிசயம். வரலாற்று புத்தகங்களில் இல்லாத தகவல். ஒரே ஒரு பிரார்த்தனை, வாழ்க்கை மாறிய சம்பவம். இந்த ஆலயத்தை பார்த்தால் காரணம் தெரியும். அறிவியல் கூட விளக்க முடியாத சம்பவம். இன்றும் நடக்கும் அதிசயம். 2000 வருடங்களாக மாறாத நம்பிக்கை. கண்ணீருடன் சொன்ன சாட்சி. ஒரு பிரார்த்தனை, ஒரு தீர்வு. அடுத்த வீடியோ எந்த தேவாலயம்? முழு வரலாறு வேணும் காமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் ஆமென் என்று கொமெண்ட் பண்ணுங்க. நீங்கள் சென்ற தேவாலயத்தை கொமெண்ட் இல் சொல்லுங்கள். முதல் சுதேசி தேவாலயம் CSI Lechler Memorial Church. CSI Lechler Memorial Church Salem மரக்கடை ஷேபாத் பகுதியில் அமைந்துள்ளது. 1840இல் சேலத்திற்கு வந்த German missionary John Michael Lechler, John Michael Lechler நினைவாக இந்த பெயர் சூட்டப்பட்டுள்ளது. இவர் சேலத்தில் தொழில்துறை கல்வியின் தந்தை என்று அழைக்கப்படுகிறார். அவர் நிறுவிய தொழில்நுட்ப பள்ளியில் பயின்ற மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் பொருட்களையும் தாமே உருவாக்கி இந்த தேவாலயத்தை உருவாக்கினார்கள். எனவே இதை இந்தியாவின் முதல் சுதேசி தேவாலயம் என்கிறார்கள். தொடர்ச்சி இன்னும் சில நிமிடங்களில்.